Audio Jungle.
Hi நண்பா, welcome back to SS UNIQUE. Thalapathy 69 பற்றி ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்திருக்கு. அதாவது தளபதி 69 படத்தை கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா எச் வினோத் அவர்கள் தான் இயக்க போகிறாராம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் தளபதி இந்த படத்துக்கு வாங்க போகிற சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 250 கோடின்னு இந்த ஆர்டிக்கலில் போட்டிருக்கு. அண்டு ப்ரொடியூசர் யாருன்னு சொல்லிட்டு இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகலையா. ட்ரிபிள் ஆர் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண டிவிவி என்டர்டைன்மெண்ட் தான் சென்ட்ரலாக இருக்காங்க. பட் ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலையா. அண்ட் ஏஜிஎஸ்லேருந்து தளபதி 69 படத்தையும் நாங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்களாம். ஆல்ரெடி அவங்க the greatest of all time படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ தளபதி 69 படத்தையும் நாங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். ஸோ தளபதி ஓகே சொன்னால் தளபதி 69 படத்தையும் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான். அண்ட் இதுக்கு இடையில தளபதி 69 படத்தை சன் பிக்சர் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டுலாம் நியூஸ் ஒன்று வந்துச்சு. இவ்வளோ நாள் தளபதி 69 படத்துக்கான இயக்குனர்களுக்கு தான் போட்டின்னு பார்த்தா இப்போ ப்ரொடியூசருக்கும் போட்டியாக இருக்குது. அண்ட் இந்த 250 கோடியை தளபதி தமிழக வெற்றி கழக பார்ட்டியை பில்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறாராம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் வெளியேருந்து யாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஃபண்டு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காஷியல்ஸாக இருக்காராம் தளபதி. ஸோ அதனால இந்த தளபதி 69 படத்தோட சேலரியை மொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தில் போட போகிறதா இந்த ஆர்டிக்கலில் போட்டிருக்கு. இது மட்டும் உண்மையாக இருந்தால் ஒரு சூப்பரான டிசிஷன். அண்ட் இந்த 250 கோடி சேலரி மூலமாக தமிழ் சினிமாவோட ஹையஸ்ட் பெய்டு ஆக்டர் அப்படின்ற டேகோட தமிழ் சினிமாவை விட்டு போகிற முதல் ஆள் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஆர்டிக்கலில் போட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு டிசிஷன் தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாருமே எடுத்ததில்லை போல். இதுக்கப்புறமும் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இதுக்கான சரியான பலனை கிடைக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கலாம். ஓகே நண்பா, இந்த ஒரு அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காமல் SS UNIQUE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.